எல்லாமே இருந்தாலும் அந்த டைமில் வந்து நம்ம படம் பார்க்கணும். படம் பார்த்தா தான் அந்த பொங்கலோ போகியோ ஒரு ஃபுல் பிளெஜ்டாக ஆகும்.
அவருடைய
அது ஃபேன்ஸ் கிட்ட கண் கலங்கி சொல்லியிருக்காரு. சும்மா காரசாரமாக இருக்கும், மாஸ் மசாலாவாக இருக்கும். அதுக்காக தான் guntur kaaram அப்படின்னு அந்த படத்துக்கு தலைப்பு வச்சுருக்காங்க. இந்த படம் ஆரம்பத்தில் அவங்க ஒரு சர்வ சாதாரணமாக தான் எடுத்தாங்க.
இதில்
இப்போ வந்து அது ஒரு பெரிய பேன் இண்டியா படமாக போய் உக்காண்ட்ருக்கு. ஆந்திராவிலையுமே யாருமே நினச்ச பார்க்காத அளவுக்கு தியேட்டர்ஸு அந்த அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் வர கலெக்ஷனில் ஒவ்வொரு டிக்கெட்லேயும் ஒரு அஞ்சு ரூபா வந்து ராம மந்திரம். Madras Movie நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. பொங்கல் பொங்கல் அப்படின்னாவே என்டர்டைன்மெண்ட்டுக்கு எந்த விதமான குறையே இருக்காது. காலையில் போகி நன்னோ பொங்கல் நன்னோ செம்மையாக குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஒரு ஜோஷில் வந்து நம்ம எல்லாருமே இருப்போம். எல்லாமே இருந்தாலும் அந்த டைமில் வந்து நம்ம படம் பார்க்கணும். படம் பார்த்தா தான் அந்த பொங்கலோ போகியோ ஒரு ஃபுல் பிளெஜ்டாக ஆகும். அதுக்காக தான் இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு படம் ரிலீஸ் ஆகுது. இது மட்டுமே இல்லாமல் தெலுங்குலேயும் ஒரு நாலு படங்கள் இங்கேயும் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதோட மொத்த ப படத்தோட டீட்டெயில்ஸை நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்களா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது விஷயத்துக்கு போவோம். நமக்கு பொங்கல், ஆந்திராவில் சங்கராந்தி, பேர் வேறுபடலாம், பட் எல்லாமே கான்செப்ட் ஒன்று தான். தமிழில் பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா ரவிக்குமார் இயக்கத்தில் வந்த படம் அயலான், சிவகார்த்திகேயன் ஹீரோ நடிச்சிருக்காரு. சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸில் வந்திருக்கு. வேற்று கிரகவாசி ஏலியன் பேஸில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சோஃபார் ட்ரெய்லர் வரைக்கும் இந்த படம் வந்து சும்மா சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்து இயல்பாக இருக்குது. அந்த எல்லா கிராஃபிக்ஸும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இதையும் பிரபாஸ் நடித்த ஆதி புருஷ் அதோட கிராஃபிக்ஸை வச்சுலாம் இந்த நடுவில் கலாய்ச்சாங்க. அதில் வந்து வெற்றி பெற்று கிராஃபிக்ஸ் வைஸ் வெற்றி பெற்றது யாருன்னா வந்து நம்ம சிவகார்த்திகேயனோட அயலானோட ட்ரைலர் தான். அதில் டவுட்டே கிடையாது, சூப்பராக இருந்தது. படமும் எந்த அளவுக்கு இருக்குன்றது படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். அதுக்கடுத்து வந்து தனுஷ் அவர்கள் நடித்த கேப்டன் மில்லர், அந்த படம் அது கூட ட்ரைலர் என்ன சொன்னாலும் சரி, நம்ம ஆளுங்க வந்து ட்ரைலரில் மட்டும் செம்ம குறியாக இருக்காங்க. நீங்கள் ப்ரோக்ராம் எப்படி பண்ணுறீங்களோ இல்லையோ, அதுக்கு ப்ரோக்ராம் போகிற வழியை மட்டும் சூப்பராக அலங்காரமாக தோரணம் கீரணம்லாம் போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி தான் ட்ரைலர் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. படத்தில் என்ன இருக்குன்றது தான் தெரியல. அதுக்கடுத்து வந்து நம்ம அருண் விஜய் அவர்கள், அவரும் மாசில் பட்டையாக கலப்பி ஒரு ட்ரைலர் இறக்கியிருக்காரு. வாங்க நம்ம படத்தை பார்க்கலான்ற மாதிரி அந்த ட்ரைலரும் சும்மா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மூணு படங்கள் எப்படி இருக்குது. தெலுங்கில் என்னென்ன படம் வருதோ ஒரு மு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். guntur kaaram மகேஷ் பாபு அவர்கள் ஹீரோவாக நடித்த படம் அது. திரிவிக்ரம் சீனிவாஸ் டைரக்ஷனில் வந்திருக்கு. திரிவிக்ரம் மகேஷ் பாபு இவங்க ரெண்டு பேர் காம்போவில் ரெண்டாயிரத்து அஞ்சில் வந்து ஒரு படம் வந்தது, அது அத்தடு. அது வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நாள் அந்த அதோட ரிசல்ட் வந்து சும்மா டல்லாக இருந்து மறுநாள் பிக்கப் ஆகிடுச்சு. சூப்பர் ஹிட் படமாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த படம் கலேஜா. அனுஷ்கா அவர்கள் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. ஆலியோட காமெடியெல்லாம் சூப்பராக இருந்திருக்கும். அந்த படமும் தியேட்டரில் டல்லாக தான் போச்சு. பட் ரெண்டாவது மூணாவது நாள் வந்து பிக்கப் ஆச்சு. இந்த ரெண்டு படத்தோட இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் வந்து இந்த ரெண்டு படமும் ஆரம்பத்தில் டல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிருக்கும். கலேஜாலாம் வந்து டிவிக்கு வந்த பிறகு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருச்சு. அது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து ரிப்பீட்டடாக பார்க்க ஆரம்பித்தாங்க. டிஆர்பி அதிகமாக வந்த படங்களில் கலேஜா ஒன்று. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் கேப்பில் வந்த அடுத்த படம் தான் guntur kaaram. குண்டூர் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் கவனம் வர்றது வந்து மிளகா. காரத்துக்கு அதிகமாக சேர்த்துக்கிற இந்த மிளகா தான் குண்டூர். மிளகா குண்டூருக்கு பேர் போனது எதுனா மிளகா. மிளகா அப்படின்னாவே குண்டூர் கவனம் வந்துடும் நம்ம எல்லாருக்குமே. படத்துக்கு அந்த பேர் தலைப்பு எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, எங்கள் படத்துலேயும் சும்மா காரசாரமாக இருக்கும், மாஸ் மசாலாவாக இருக்கும், அதுக்காக தான் guntur kaaram அப்படின்னு அந்த படத்துக்கு தலைப்பு வச்சுருக்காங்க. இதில் வந்து ஸ்ரீலீலா ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க, ஆ குச்சின்னு மர்த்தபேட்டின்னு, அதுவும் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஃபுல் வியூஸ் மில்லியன் வியூஸில் போயிட்டுருக்கு. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ட்ரைலரில் பார்த்தோம்னா நம்ம ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. ரம்யகிருஷ்ணா அவர்கள் நடிச்சிருக்காங்க. எல்லோரும் அவங்களுடைய போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து சும்மா சூப்பராக இருக்குது. அதாவது படத்தை பார்க்குற மாதிரி தூண்டுது அந்த ட்ரைலரும், சூப்பராக பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து இந்த படத்துக்கு அப்புறம் வேறு முக்கியமான படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா hanuman. hanuman வந்து ஒரு குழந்தை நட்சத்திரம் தேஜா அவர்கள் நடித்த படம் தான் hanuman. சின்ன சின்ன குழந்தையிலிருந்து அவன் சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் வந்துட்டுருக்காரு. இந்த படம் ஆரம்பத்தில் அவங்க ஒரு சர்வ சாதாரணமாக தான் எடுத்தாங்க. இப்போ வந்து அது ஒரு பெரிய பேன் இண்டியா படமாக போய் உக்காண்ட்ருக்கு. ஹிந்தி தே இண்டஸ்ட்ரியில் அதிகபட்சமான தியேட்டர் ஆக்கியூபை பண்ணியிருக்கு அந்த படம். அதே மாதிரி ஆந்திராவிலையுமே யாருமே நினச்ச பார்க்காத அளவுக்கு தியேட்டர்ஸு அந்த அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆந்திராவில் வந்து ஆயிரத்தி நானூறு மேலே தியேட்டர் இருக்குது. ஆந்திரா, தெலங்கானா ரெண்டு மாநிலங்களையும் சேர்ந்து வந்து நியர்லி ஒரு ரெண்டாயிரம் தியேட்டர் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து அதிகமாக தியேட்டர் வந்து guntur kaaram அப்புறம் hanuman படத்துக்கு தான் அதிகமான தியேட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து முக்கியமான படம் என்னென்னா வெங்கடேஷ் அவர்கள் நடித்த சைந்தவ். இந்த படத்தோட ட்ரைலரும் சும்மா பட்டை கலப்பி இருக்காரு. மாஸ் மசாலா ஆக்ஷன் த்ரில்லராக வந்து அந்த படம் இருக்குது. வெங்கடேஷோட டைலாகு, அவருடைய மாஸ் அப்பீலெல்லாம் வந்து நல்லா இருக்குது. படத்தை பார்க்குற மாதிரி ஒரு தூண்டுற மாதிரி இருக்குது. படத்துக்கான ஒரு சூப்பர் ட்ரெய்லராக சொல்லலாம். அதே மாதிரி நாகார்ஜுனா அவர்கள் நடித்த நா சாமி ரங்கா அந்த படமும் ரிலீஸ் ஆகுது. guntur kaaram பற்றி சொல்லணுன்னா மகேஷ் பாபுவோட சொந்த ஊர், மகேஷ் பாபு பிறந்தது சென்னை தான். பட் அது அவர் சொந்த ஊர் வந்து குண்டூர் தான். கிருஷ்ணாவுடைய சொந்த ஊர் குண்டூர். அவங்க அப்பா கிருஷ்ணாவுடைய சொந்த ஊருன்னு குண்டூர் தான். இது கூட அதோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட குண்டூரில் தான் வச்சாங்க. சூப்பர் சக்ஸஸ் ஆச்சு. அவர் முக்கியமாக சொன்ன விஷயம் என்னென்னா, நான் எங்கள் அப்பா இல்லாமல் வர முதல் படம் இது. எனக்கு இப்போ அப்பா இல்லை, எனக்கு அப்பாவானாலும் அம்மா ஆனாலும் நீங்கள் தான் மொத்தமே, எனக்கு அப்பா அம்மாவா நீங்கள் தான் இருக்கணும்னு அவருடைய ஃபேன்ஸுக்கிட்ட கண் கலங்கி சொல்லியிருக்காரு. மேபி அவங்க ஃபேன்ஸும் அதை வந்து ரொம்ப சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்டிமெண்ட் ஓரியன்டாக இந்த படம் வந்து பட்டை கலப்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த சாங், ட்ரெய்லர், நேற்று அவர் பேசின அந்த விஷயம், ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டில் பேசின விஷயம், இது எல்லாமே அந்த படத்துக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் ஒரு ஹிட்டு படமாக நிற்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. படத்தில் ஒரு மாதிரியான கண்டென்ட் இருந்தால் போதும். இந்த பொங்கலுக்கு, இந்த சங்கராந்திக்கு மகேஷ் பாபு அவர்கள் ஷூராக வந்து ஒரு ஹிட்டு கொடுப்பாரு. அதே மாதிரி தான் மற்ற ரெண்டு ஹீரோஸும் வெங்கடேஷ், நாகார்ஜுனா அவர்களும் அவருடைய கண்டென்ட்டும் இருக்குது. எங் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியகரமான போட்டியை தான் நம்ம ஆந்திராவில் பார்க்கலாம். ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு குழந்தை, அவன் பேன் இண்டியாவை மாறுறான். யாருக்குமே ஈகோ இல்லைங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. சிரஞ்சீவி அவர்கள் கூட அந்த hanuman ஃபங்க்ஷனோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு வந்தார். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துருக்கார். அதாவது அந்த hanuman படம் வருது இல்லைங்களா, அந்த படத்தில் வர கலெக்ஷனில் ஒவ்வொரு டிக்கெட்லேயும் ஒரு அஞ்சு ரூபா வந்து ராம மந்திரம், அயோத்தியாவில் ராமர் பிறந்த ஊரில் அயோத்தியாவில் கட்டப்படுற அந்த கோவிலுக்கு அந்த அஞ்சு ரூபா ஒவ்வொரு டிக்கெட்லேயும். ஒவ்வொருத்தர் நீங்கள் படம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு நூறுரூபா முதல் நூற்றி இருபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, இரநூறுபா டிக்கெட்டுக்கு செலுத்துறீங்கன்னா அதிலிருந்து ஒரு அஞ்சு ரூபா கண்டிப்பாக அயோத்தியாவில் ராம மந்திரத்துக்கு கொடுக்குறத வந்து அந்த படத்தோட யூனிட் அறிவிச்சிருக்காங்க. பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த பொங்கலுக்கு இந்த எல்லா படமும் ஒரு சூப்பர் சக்ஸஸாக நின்றுட்டு மக்கள் எல்லாரையுமே ரசிக்க வைக்கும்னு நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.